எவ்வளவோ மாவட்டங்கள் இருந்தாலும் குறிப்பிட்டு கொளத்தூர் தொகுதியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொளத்தூர் பகுதியவே வந்து குறிப்பிட்டு கூறுவது எதனால?
எங்க முதலமைச்சரோட தொகுதி, முதலமைச்சரை தோக்கடிக்கணும்னு சொல்லி இது மாதிரி வேலையை பார்க்கறாங்க. ஒருபோதும் திராவிட பேரரசர் சார் அவரு, தமிழகத்துக்கு மக்களாட்சியை நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிற ஒரு தூய்மையான மனிதரை வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியும். ஏன் குறிப்பா கொளத்தூர் தொகுதி? ஏன்னா அது ஸ்டார் தொகுதி, முதல்வரோட தொகுதி. பீகார், உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற மாதிரி தமிழக மக்கள் அன்எஜுகேட்டட் இல்லை. கேரளா மக்களும் சரி, தமிழ்நாட்டின் மக்களும் சரி, literates, they are well educated. எங்களை ஏமாத்தி நீங்க அங்க வந்து முதல்வர் வேட்பாளரை தோக்கடிக்கலாம், தமிழகத்துல சாத்தியம் இல்லை சார். அது எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரை எப்பொழுதும் தோக்கடிக்க முடியாது சார்.
நீங்க பீகார்னு ஒரு விஷயம் சொன்னதுனால சொல்றேன். பீகார்ல கிட்டத்தட்ட 60 65 லட்சம் வாக்காளர் போலி.